KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி comment reply என்னப்பா, நான் நிறைய comment reply கொடுத்துட்டே வருவேன், இப்போல்லாம் கமெண்ட்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. எனிஹவ், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு comment, ஓகேங்களா? அவங்க பேர் வந்து ராஜாமலர். இன்றைக்கி எதுக்கெலாம் பதில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டே வந்தபோது அவங்களுக்கு என் மனசை ரொம்ப தொட்டுது. அதில் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அம்மா நம்ம எவ்வளோ பேரை பார்க்குறோம், ஆனால் அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தாங்க நமக்கு முதல்ல தெரியறதில்ல. ஆனால் உங்கள் இன்டர்வியூ மூலயமா தெரிஞ்ச உடனே என் கண்கள்லேருந்து கண்ணீராக வந்தது. ஸோ ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது. தேங்க்யூமான்னு போட்டிருக்காங்க. வெரி ட்ரூ மலர். ஏன்னா எல்லாருமே நம்ம நினைக்கிறோம் அவங்க வந்து பென்சில் பறக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய பங்களாவில் இருக்காங்க நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்த அவங்க அடையிறதுக்கு வாழ்க்கையில் பல தியாகங்கள் அவங்க பண்ணியிருக்கணும், பல விஷயங்களை விட்டு கொடுத்துருக்கணும், தன்மானத்தை அடகு வச்சுருக்கணும், இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு அவங்க ஓஹோன்னு வராங்க. ஸோ அதை நம்ம பாராட்டுமே தவிர அதை நம்ம கிண்டல் பண்ணுறதுக்கு எந்த ரைட்டுமே கிடையாது. புவனேஸ்வரி அப்படிங்கிறவங்க வந்து, நானும் எங்கள் அம்மாவும் உங்களுடைய சாமி கதைகளுக்கு பயங்கரமாக அடிக்ட் ஆகிருக்கோம், இன்னும் நிறைய கதை போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. போட்டுக்கிட்டு தாண்டா இருக்கேன். நிறைய கதைகள் இருக்குது, kutty padmini தான் சொல்லுங்கிற அவசியம் இல்லை, கோடி கோடியாக கதைகள் இருக்குது. என்னமோ தெரியல, பகவான் எனக்கு அந்த ஒரு கிருபையை கொடுத்துருக்காரு. என்னால் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்குன்னா நான் கண்டிப்பாக இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அழகம்மை அப்படின்னு ஒரு சகோதரி என்ன போட்டிருக்காங்கன்னா, பல நாட்களாகவே நான் டிப்ரெஷனில் இருந்திருக்கேன், ஆனால் உங்களுடைய இந்த வீடியோ மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்செல்லாம் வந்ததுக்கப்புறம் I am feeling better அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக. ஆக்சுவலாக வந்து டிப்ரெஷன் ஒன்று நம்ம பக்கத்தில் வர நம்ம அலோவ் பண்ணவே கூடாது. அது நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா அது வந்து யாரையும் கேட்டுக்கிட்டு நம்ம பர்மிஷனோடு உள்ளே வரதில்லை. தானாகவே எப்படி காதல் உள்ளே வந்து உட்காருமோ அதே மாதிரி அதுவும் வந்து உட்காந்துரும். ஸோ நம்ம இம்மீடியட்டாக அதை உதறி தள்ளி எரிஞ்சிட்டு வேறு வேலையை நோக்கி போகணும். டிப்ரெஷனாக இருக்க நேரத்தில் நம்மளால் என்ன முடியும், நம்மளால் ஒன்றும் முடியாது, நம்ம அவ்வளவுதான், நம்ம ராசி இவ்வளவு தான், என் தலையெழுத்து இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சாஞ்சு உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது கேன்சர் மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே ஃபுல்லாக வந்து நம்மளை யூஸ்லெஸ்ஸாக ஆக்கிடும். Be very very careful. Rajaraman ஒரு சகோதரர் ரொம்ப அழகாக போட்டிருக்காரு. என்னை வந்து குழந்தையிலேருந்தே அவருக்கு தெரியும். அண்டு எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுங்கிறத அவருக்கு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆயுஷ்மான் பவன் சொல்லியிருக்காரு. அண்ணா ரொம்ப நன்றி. ஆனால் எனக்கு நிறைய ஆயுசு கிடைக்கணுங்கிறத விட நீங்கள் எல்லாருமே நான் சீக்கிரம் என் கிருஷ்ணர்கிட்ட போகணுன்னு வேண்டுங்க, அதை எனக்கு ஆசீர்வாதமாக கொடுங்க. பிரியா தேவிங்கிறவங்க வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ராஜ் டிவியில் டேப் இருக்குன்னு சொன்னீங்களே krishnadasi, போய் கேட்டு பாருங்களேன். எல்லா இடமும் கேட்டாச்சுப்பா, யாருமே இல்லைங்கிறாங்க. சரி விடுங்க, அதுக்கு அவ்வளவுதான் ராசி.
ஜோதி துரை அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, உங்கள் கதைகள் எனக்கு பயங்கர மோட்டிவேஷன். ரெண்டாவது இந்த 4 சுவர்கள், எனக்கு இந்த 4 சுவர்கள் kutty padmini, இது ரெண்டு தான் என் வாழ்க்கையில் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்கிறாங்க. No no no, I am very sorry, இதை நான் ஒத்துக்கவே முடியாது. 4 சுவர்கள் எப்படிப்பா உனக்கு ஃப்ரெண்டாக இருக்க முடியும்? முதல்ல அந்த 4 சுவர்கள்லேருந்து வெளியில் வாங்க, வெளி உலகத்தை பாருங்கள், வெளியே போய் வேலை பாருங்கள், வெளியே போய் பல நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அனுபவங்கிறது நம்ம வெளியில் போய் ட்ரை பண்ணால் தான் கிடைக்கும். பயந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ரீச்சே பண்ண முடியாதுப்பா. சந்திரன் நட்ராஜன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. நிறைய பேர் ஃபாதர் ஆகலாம், ஆனால் டேட் அப்படிங்கிற அந்த உறவு ஒரு சிலரால் தான் நமக்கு வரும்னு போட்டிருக்காரு. Very true. அந்த டேடுங்கிற அந்த ஒரு பாசம், என்ன சொல்கிறது, ஒரு நெருக்கம், அதை வந்து அவரும் கொடுத்தாதான் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். நான் ஏதோ கடமைக்கு இவங்களை கல்யாணம் பண்ணேன், ஒரு குழந்தைய பெற்றுட்டேன், போய்கிட்டே இருக்கிறேங்கிற இடத்துல எப்படி வரும்? ஷைலஜா தாமோதரன் வந்து தேவி லலிதா அப்படின்னு ஒரு நடிகர் இருந்தாங்க, நிறைய டிவிலெலாம் ஆக்ட் பண்ணாங்க. அவங்கள இன்டர்வியூ பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னே எனக்கு தெரியாதுடா. அவங்களோட நான் வந்து ஏவிஎம்மில் அந்த டைட்டில் மறந்துட்டேன், எஸ்பி முத்துராமன் சார் தான் டைரக்ட் பண்ணார். நானும் அவங்களும் ஆக்ட் பண்ணோம். நான் அதில் வந்து 18 வயசுலேருந்து 70 வயசு கிழவியா வரைக்கும் நான் அதில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் மொத மொத நான் விஸ்ராந்திங்கிற அந்த ஒரு சென்டர் கூட போனேன். என்னை கொண்டு போய் அதில் விட்டுருவாங்க. அந்த இடத்துக்கு அப்போ தான் நான் மொதல் தடவை போய் பார்த்தபோது முதியோர் இல்லம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஆசைலாம் எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்து தேவி லலிதாவை நான் பொள்ளாச்சியில் நான் ஒரு தடவை தயானந்த சரஸ்வதி அவர்களுடைய ஒரு ஆசிரமத்துக்கு நான் போயிருந்த போது அங்கே அவங்கள பார்த்தேன். பகவத்கீதை கற்றுக்கிட்டு இருந்தாங்க. So I was very happy. ரெண்டு பேரும் வந்து பேசினோம். பட் ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா, பல வருஷம் ஆயிடுச்சு. எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை எனக்கு வந்து அவங்களுடைய அட்ரஸ் கிடச்சதுன்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேன்.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்குமிடம் லேக் வியூ, நம்பர் 414, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை 600123. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
ஹேமா சுந்தர், ஒரே கேள்வியில் இவ்வளோ கேள்விகளை உள்ளே அடக்கிட்டீங்க. எப்படி சொல்கிறது? ராமானுஜரில் ஆக்ட் பண்ண அந்த ஆர்டிஸ்டெல்லாம் இப்போ எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்கன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வேறு கேட்டிருக்கீங்க. அவங்க எல்லாருமே ஆர்டிஸ்ட் தானே. ஸோ தொடர்ந்து நடிக்கிறவங்க நடிச்சிட்ருக்காங்க. தனுஷ் வந்து சிங்கப்பெண்ணை டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் தான் ராமானுஜரில் பெரிய ரோல் ஆக்ட் பண்ணார், ப்ளஸ் டைரக்டும் பண்ணார். ரங்கப்பிரபு வந்து எங்கள் கூட ரெகுலராக வந்து பௌர்ணமி பூஜைக்கு வருவார். அந்த ராமானுஜரில் நடித்த எல்லாருமே பௌர்ணமி பூஜைக்கு முடிஞ்ச வரைக்கும் என் வீட்டுக்கு வருவாங்க. நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கிட்டு நைட்டு ஒன்றா பிரசாதம் சாப்பிட்டு கலகலன்னு வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுட்டு அப்புறம் எல்லோரும் கிளம்பி போவாங்க. வீரரத்னம் அப்படின்னு ஒரு சகோதரி, அவங்களுடைய அழகான அருமையான ஒரு மகன், 17 வயது தான். அவனை பறி கொடுத்துட்டு எனக்கு வாழவும் முடியல சாகவும் முடியல, நான் என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. ஒரு மகனையோ மகளையோ பறி கொடுக்கறதுங்கிறது வந்து யாருமே சமாதானப்படுத்த முடியாது. ரொம்பவும் வந்து ஒரு துக்ககரமான விஷயம். ஆனால் என்ன மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு அவ்வளோதான் மிச்சம் இருந்தது. அந்த ஆத்மாவுக்கு வந்து போன ஜென்மத்தில் அதுக்கு உயிர் பிரியும் போது அதுக்கு இன்னொரு 17 வருஷம் இருந்திருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு அகால மரணம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால தான் 17 வயசு வரைக்கும் இந்த ஜென்மத்தில் இங்கே பிறந்து தன்னுடைய கடனை முடிச்சுட்டு அது திரும்பி போகுது. ஆத்மாங்கிறது இந்த உலகத்தை விட்டு போகிறதுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஆனால் நமக்கு அந்த பந்தம் இருக்கிறதுனால நம்மளால் அதை வந்து போக விட முடியாது. நம்மளால் அதை நினச்சி நினச்சி நம்ம வந்து நம்மளை நாமே துக்கப்படுத்திக்க முடியுமே தவிர அது வந்து கடவுள்கிட்ட தானே போயிருக்கு அப்படின்னு நம்மளால் அதை வந்து சமாதானப்படுத்திக்கவே முடியாது. ஸோ இதுக்கு சிறந்த வழி, நீங்கள் ஏதாவது ஒரு யோகா சென்டருக்கு போய் நிறைய யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், தானாகவே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பார்கவ் அப்படின்னு ஒரு பிரதர் வந்து என்னை ரொம்ப பாராட்டி என்னுடைய சேனலை பற்றியும் நிறைய பாராட்டி எழுதியிருக்காரு. Thank you so much Bhargav. Thilageswari from Malaysia, அவங்களும் ரெகுலராக என் ப்ரோக்ராமை பார்த்து அடிக்கடி கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. Thank you very much. Revathi Shankar, wow, 105 திவ்ய தேசமா முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 106 முடிச்சிட்டேன். இனிமேல் ரெண்டே ரெண்டு, பார்க்கடல் வைகுண்டம். என் நாராயணரே என்னை அழைச்சிட்டு போக போகிறார். பாரதிங்கிறவங்க சொல்லியிருக்காங்க, I saw a phrase long back when I was in college, the best help is at the end of your arm. Correct. நமக்கு நாமே தான் உதவி. வெளியில் போய் உதவி எதிர்பார்த்தோம் கிடைக்கவே கிடைக்காது. So we are the best. Surendrakumar அப்படிங்கிறவர் வந்து என்னை ரொம்ப கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு. அம்மா ஒன்று தெரிஞ்சுக்குங்க, உயிரோடு இல்லாதவங்களை பற்றி அவங்க தெரிவிக்காததெல்லாம் தகவலெல்லாம் வெளியில் சொல்கிறது ஒரு வித பாவம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், ஒருத்தரோட நம்ம பழகுறோம், அவங்களோட பல விஷயங்கள் நம்ம கடந்து வரோம். ஸோ நம்ம நல்ல விஷயங்களை சொல்கிறதுல வந்து எந்த தப்பும் இல்லை. எஸ், சம்டைம்ஸ் வந்து பேசக்கூடிய அந்த ஆவலில் ஒன்று ரெண்டு பர்சனல் விஷயத்தை சொல்லிடுறது வேணால் கண்டிப்பாக தப்பாக இருக்கலாம். நான் அதை இனிமேல் திருத்திக்கிறேன். ஆனால் பல விஷயங்கள் எடுத்து சொன்னால் தானே தெரியும். இன்றைக்கி எம்ஜிஆர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் இருந்தார். அவர் கூட இப்படியெல்லாம் நாங்கள்லாம் ஒர்க் பண்ணோம், இப்படியெல்லாம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணார். எடுத்து சொல்லலைன்னா அவர் எவ்வளோ ஒரு நல்ல மனிதர்னு யாருக்கு தெரியும்? சிவாஜி அங்கிள், அவரை மாதிரி ஒரு சிறந்த நடிகர் இனிமேல் பிறக்கவே முடியாது. அவர் கூட நான் வந்து உழைச்சதை, அவர் கூட நான் வந்து ஆக்ட் பண்ணதை எப்படி எடுத்து வெளியில் சொல்லாமல் இருக்க முடியும்? ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டே வரும்போது சுவாரஸ்யமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒன்று ரெண்டு நடந்ததை நம்ம சொல்லிடுறோம். இல்லைன்னா வந்து ஜனங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயமே உங்களுக்கு சொல்கிறேன்னு, சாமி கதைகள் நிறைய சொல்கிறேன், ஓகேங்களா? ஆனால் அது எத்தனை பேர் ஆசையாக பார்க்குறாங்க?
350 பேர் பார்க்குறாங்க, 450 பேர் பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த 450 பேராவது பார்க்குறாங்களேன்னு நானும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். அதே ஏதாவது ஒரு விஷயம், ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஸ்ரீதேவி பற்றி பேசினாலோ ஸ்ரீவித்யா அம்மாவை பற்றி பேசினாலோ 1 லட்சம் இல்லை 10 லட்சம் பேர் பார்க்குறாங்க. ஸோ இந்த சேனலும் போய் ரீச் ஆகணும், இந்த சேனலால் பல பேருக்கு பல உதவிகள் கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ நான் எதாவது தப்பு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்பா வெங்கடேஷா, ஏன் டயட் பண்ணி இளைக்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறேன். டயட் பண்ணிட்டு தான் இருக்கேன், ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், நகர் வேணாங்குது. ஏன் தெரியுமா? சின்ன பிள்ளையில என்ன பண்ணாங்க, நல்லா நடித்தா ஒரு Cadbury's chocolate, night late night ஷூட்டிங்னா ஒரு கேட்பரிஸ் சாக்லேட், கன்னத்தில் அடி வாங்குகிற சீனுனா ஒரு கேட்பரிஸ் சாக்லேட், கீழே பிடிச்சி தள்ளி விடுறாங்கன்னா ஒரு கேட்பரிஸ் சாக்லேட், இப்படியே சாக்லேட் சாக்லேட்டாக கொடுத்து வளர்த்துட்டாங்க. அது என்னன்னு தெரில, ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் சாப்பிட்லன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ 10 நாளாக சாக்லேட் பக்கமே போலேயாக்கும். சரி, இன்றைக்கி கமெண்ட்ஸ் ரிப்ளை அவ்வளோதான். நிறைய comment கொடுத்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்டிங்காக கேள்விகள் கேட்டிங்கன்னா அழகாக நானும் பதில் சொல்வேன். Love you all, take care, see you soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.